அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். என் பேர் ஜெயலட்சுமி, கரூர் காந்தி கிராமத்துலேருந்து இந்த பிஸ்னஸ் வாய்ப்பெடுத்து பவர்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கேன். இந்த பவர்ஃபுல்லான வாய்ப்பை கொடுத்த என்னோட leader, great leader Zakir sir, great leader Sujatha madam அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே எல்லாருமே சொல்லியிருப்பாங்க இல்லையா, வாய்ப்பு கொடுத்தவங்க ஒருத்தவங்க, வழி நடத்துகிறவங்க ஒருத்தவங்க. எனக்கு எல்லாமே அவங்க தான். குரு, தெய்வம், மாதா, பிதான்னு சொல்லுவாங்க இல்லையா, அனைத்துமே அவங்க ரெண்டு பேரும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நான் அந்த சப்போர்ட்டை கொடுத்தாங்களோ அதை வாங்கிக்க தயாராக இருந்ததுனால இன்னைக்கு ரீஜனல் டீம் கோஆர்டினேட்டர் அந்த இடத்துல நின்று மைக்கை பிடிச்சி பேசுகிற அளவுக்கு தயாராகிருக்கேன். சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம மைலர்ஸில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான நபர் தான். எல்லாருமே பவராக பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ட்ரைனிங் ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க. சார் மேடம் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக சாம்ராட்டில் மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்கும், நடந்தே தீரும். அதை யாருங்க எடுக்கணும்? கையில் நான் எடுக்கணும், ஒவ்வொருத்தரும் நான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா தான் நடக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா டீ கடையில் இருக்கிறப்ப தான் வாய்ப்பு கொடுத்தாரு. எல்லாத்துக்குமே வார வாரம் சொல்கிறது தான், அதை விட்டுருவோம். வந்து பார்த்திங்கன்னா டீ கடையிலே இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ விஷயங்கள்லாம் கிடச்சிருக்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மாற்றி யோசிச்சனால சார் கொடுத்த வாய்ப்பாக கிடைச்சதை டப்புன்னு பிடிச்சி உள்ளே வந்ததுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணி கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் ரெஸ்ட் விட்டுட்டு இந்த கடையில் வராமல் இருந்த பிஸ்னஸ் நான் வராமல் இருந்திருந்தேன் அப்படின்னா லைஃப் லாங் வந்து என்னோடய வயசாகிற வரைக்கும் டீ கடையிலே தான் ஓடிக்கிட்டு இருக்கணும் இல்லைங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சார் சொன்னதை கேட்டேன், சூப்பராக வந்து இங்கே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம மைலர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா விதைத்தவன் தூங்கலாம், விதைத்தவன் தூங்குவான், விதை வந்து தூங்குமா? தூங்குறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அது வந்து மூணு நாள் அந்த மண்ணுக்குள்ள அது படுற வேதனை, வலி, எவ்வளோ வலி இருக்குங்க, ப கல் முள் எல்லாத்தையும் தாண்டி அது முட்டி மோதி வெளியில வந்து ரெண்டு இலை விடுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வரும். அந்த விதை படுற வேதனை விதைக்கு தான் தெரியும், விதைச்சவனுக்கு தெரியாது, தூங்கிடுவான். அது மூணு நாள் கழிச்சு நம்ம போயிடுவோம், எந்தெந்த விதை முளைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி பார்ப்போம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போடுற விதை வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மூணு மாதம்தான் அதை அறுவடை பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் அழிச்சிட்டு வேற பண்ணுவோம். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஆலமரமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? ஆலமரமாக இருந்துச்சுன்னா அது முளைச்சி மேலே வந்து கிளை விட்டு அதுக்கப்புறம் பெரிய பெரிய தாவாக வந்து இலையா விட்டு நிறைய இலைகள் வந்து வந்து வர்றப்ப ரொம்ப வருஷங்கள் ஆகும் இல்லையா. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலைய வந்து அடிக்கடி ஜாகிர் சார் சொல்லுவார் இந்த விஷயம். வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலைகளை கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரச ம ஆலமரத்து இலைய எண்ணணுமானா எண்ண முடியுமா? எண்றதுக்கு பல வருஷங்கள் ஆனதுக்கப்புறம் அந்த எண்ணெயை இலை இலையை வந்து எண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு ஆலமரம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா விழுதும் இறங்கும், மேலே வந்து இலைகளும் இற இறங்கும். அது மாதிரி வந்த இந்த நம்ம மைலேஸ்டரில் போடுற விதை ஆலமரத்து விதையாக இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு வந்து ஜாகிர் சார் போட்ட விதை ஆலமரத்து விதை. ஆர் ஒன்ல ஒரு விதையும் ஆர் டூவில் ஒரு விதையும் போட்டார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமி ஒரு ஆலமரம், சுஜாதா மேடம் ஒரு ஆலமரம். அந்த மாதிரி போட்டதுனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர்த்துக்கு இலையா வந்து பிரிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே சேர்த்து தான் சொல்கிறோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆலமரத்து விதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மரமாகி கிளையாகி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலையா வந்து நம்ம எல்லாருமே நிற்கிறோம். நம்ம போடுற விதை மைலேஜல் விதையா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம எண்ணில் அடங்காத நம்ம பிஸ்னஸ் நம்ம டீமில் நடக்கும். சார் என்ன சொன்னாரோ அதை நான் செஞ்சேன். சார் எப்படி ரெண்டு விதையை ஆலமரத்து விதையை போட்டாரோ என்னையும் சுஜாதா மேடையும் அதே மாதிரிக்கு நான் ரெண்டு விதையை போட்டேன். இன்னைக்கு கிளை கிளையா பிரிஞ்சு வந்து எங்கெங்க டீம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அத்தனை பக்கம் இருக்குது. திருச்சி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், மதுரை, ஊட்டி, கொடைக்கானல்னு சொல்லிட்டு அவ்வளோ பக்கம் இந்த ஜெயலட்சுமி டீம் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெயலட்சுமி மட்டும்தான் இங்கே நடக்குது இல்லை, கண்டிப்பாக வந்திருக்கிற ஒவ்வொரு நபருக்குமே நடக்கக்கூடிய விஷயம் தான் இது. இது வந்து இவங்களால தான் முடியும், அவங்களால தான் முடியும் அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. என்னாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஜாகிர் சார், சுஜாதா மேடம், ஜெயலட்சுமி மேடத்தை தாண்டி உங்களால வந்து ஒரு நாள் இந்த ஸ்டேஜில் மைக்கை பிடிச்சி பேசியே தீருவீங்க. அதனால வந்து படி நம்ம டீமில் நம்ம பிஸ்னஸ் வந்து படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே பண்ணலாம்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா நம்ம தெரியல, நான் அதை சொல்கிறேன். நான் ஃபோர்த்து படிச்சேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ஃபோர்த்துக்கு மேலே நான் படிக்காததுக்கு போன காரணம் என்ன தெரியுங்களா? ஃபோர்த்லேயே வந்து ஃபெயில் ஆகிட்டேன். சரிங்களா? அது ஃபெயில் ஆனதுனால தான் நான் மறுபடியும் அஞ்சாம் கிளாஸ் போ அந்த நான் இதை முடிச்சுட்டு அஞ்சாவது போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா என் என்னோட கிளாஸில் இருந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒருத்த கூட லேடிஸ் இல்லை, பத்து பசங்க, பத்து பேருமே என்னை கிண்டல் அடிச்சாங்க. சரிங்களா? பசங்க கிண்டல் அடிச்சா எப்படி இருக்கும்? போங்கடா படிப்பு சரி ஒன்று சரி தூக்கி போட்டு வந்துட்டு எங்கள் அம்மா அப்பெல்லாம் திட்டுனாங்க. விரட்டி விரட்டி என்னை கொண்டு ஸ்கூலில் விட்டாங்க. ஆ நான் போக மாட்டேன், என் பசங்களாம் திட்டுறாங்கம்மா, கிண்டல் பண்ணாங்க, நான் போக மாட்டேன் அப்படின்னு. ஆனால் அதோட வலி வேதனை இந்த பிஸ்னஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்துச்சு. சரிங்களா? இந்த பிஸ்னஸ்க்கு வந்ததுக்கப்புறம் ஜாகிர் சார் என்ன சொன்னார்? படிப்பெல்லாம் ஒரு காரணமே கிடையாது, தடையே கிடையாது மேடம், வாங்க இந்த பிஸ்னஸை சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உள்ளே வந்து சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே வந்து பார்த்தீங்கன்னா என் கூட படித்த பசங்க, நான் தான் ஃபோர்த்தில் நின்றேன் இல்லையா, அவங்களாம் ஒவ்வொருத்தரும் ப்ளஸ் டூ காலேஜ் போனாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மிலிட்ரி, ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பு, ஒருத்தர் ஜவுளி கடை வச்சிருக்காரு, ஒருத்தர் எண்ணெய் கடை வச்சிருக்காரு, இன்னும் ரெண்டு பசங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஆனால் இந்த ஜெயலட்சுமியை பார்த்தா ஜெயலட்சுமி இந்த இது அடிக்கடி இவங்க சொல்லுவாங்க, பர்வீன் சுல்தானா சொல்லியிருப்பாங்க, கேட்டீங்களா என்னதுல, போடி நீ ஜெயிச்சிட்ட போடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னை பார்க்குறப்பெல்லாம் என் கிளாஸ்மேட் பசங்க, ஜெயலட்சுமி என்னப்பா பண்ற, கோட்டை போட்டுட்டு கலக்கிறிய ஸ்டேட்டஸ்ல பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா, அப்போ அவங்கெல்லாம் வந்து சம்பளம் எவ்வளோங்க இருக்கும் ஒயின் ஷாப்லாம், ஒயின் ஷாப்ல மிலிட்ரிலாம் வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்கும். சார் சொல்லியிருக்காரு அடிக்கடி எவ்வளோ கஷ்டம் இருக்கணும். அந்த மாதிரி கஷ்டம் கஷ்டத்தெல்லாம் வந்து அவங்க வந்து அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஜெயலட்சுமி ஃபோர்த்து படிச்சுட்டு நம்ம நிறுவனத்தில் எந்த அளவுக்கு இருக்குங்க. நான் கிட்டத்தட்ட என்னோட பிஸ்னஸ் நான் பண்ணத சார் என்ன சொன்னாரோ அதை கேட்ட விஷயத்துல பார்த்தீங்கன்னா என்னோட தலைமுறை மூணு தலைமுறைக்கு இன்கம் சம்பாதிக்கிற அளவுக்கு நான் தயாராகிட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ஜெயலட்சுமினால மட்டும் இல்லை, கண்டிப்பாக இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தனாலையும் முடியும். ஏன்னா இங்கே படி நிறைய பேர் டிகிரி முடிச்சவங்களாம் வந்திருக்கீங்க. டிகிரி என்னங்க, டிகிரி டிகிரியை தூக்கி போட்டுவாங்க. இங்கே வந்து நீங்கள் மைலேஜில் லீடர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியாளராக வர முடியும். லட்சம் கோடி தாண்டி நம்ம நிறுவனத்தில் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். வேற எந்த நிறுவனத்தில் போனாலும் சம்பாதிக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. புரிஞ்சு உள்ள வந்து பண்ணுனீங்க அப்படின்னா தான் வந்து சொல்றோம்ல, புரிஞ்சவங்களுக்கு தான் புதையல், புரியாதவங்களுக்கு புதிராதான் தெரியும். இதுல என்ன ஏதுன்னு தெரிஞ்சு நம்ம உள்ள நின்று பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சங்கதிங்களுக்கு எவ்வளோ விஷயத்தை விட்டுட்டு போக முடியும். இந்த பிஸ்னஸ்ல நம்ம வரல அப்படின்னா இது என்னன்னு நம்மளுக்கு தெரியாம இருக்கு. இன்னமும் ஒரு சிலருக்கு வந்து வயசு பசங்க, முந்தா நாள் ஒரு பையன்கிட்ட பேசுனேன், இந்த நிறுவனத்து பேரே தெரியலங்கிறான். என்னப்பா யூடியூப்ல பார்த்துருப்பேன். ஆஹா, நான் அது தெரியவே இல்லை மேடம். நான் கடைக்கு போவேன், காலையில் ஒன்பதுக்கு போவேன், நைட்டு ஒன்பதுக்கு வரையும் வீட்டுக்கு போவேன், பத்து மணி ஆகும், சாப்பிடுவேன், தூங்குவேன், யூடியூப் பார்ப்பேன், இந்த மாதிரி விஷயம் நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற ஒரு பையன். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலகம் போயிட்டு இருக்குது. நிறைய விஷயம் குட்டி பசங்களுக்கு தெரியிற விஷயம் கூட பெரியவங்களுக்கு தெரியாம இருக்குது, பெரியவங்களுக்கு தெரியும், குட்டி பசங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம நிறுவனத்துல இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணி, என் பேரனுக்கு தெரியுங்க. என் பேரன் நான் எல்கேஜி தான் படிச்சுட்டு இருக்கான். அவன் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மீட்டிங் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கேன். அப்பா எங்கே போறீங்க அப்படின்னா, மீட்டிங் போகிறேன் அப்படின்னா, மீட்டிங்கா நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம் பாய், சதாசிவன் கோயிலுக்கு நானும் அப்பா அம்மாலாம் போகிறோம், தம்பியெல்லாம், நீ வாப்பாயி அப்படிங்கிறான். இல்லை நான் வரல சாமி, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு. ஏன் பாயி மீட்டிங் போகிறேன் மீட்டிங் போகிறேன்ட்டு நிறைய காசு உனக்கு வேணும், உனக்கெல்லாம் காரு வண்டியெல்லாம் வாங்கி தரணுமா வேண்டாமா அப்படின்னா, கண்டிப்பாக வேணும் பாயே. சரி சரி நீ பிஸ்னஸ் போ, நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படிங்கிற எல்கேஜி படிக்கிற பையன். இந்த நிறுவனத்தை நம்ம இல்லை அப்படின்னா இந்த ஆசை உணர்வுகள்லாம் அவங்களுக்கு தெரியுமா? நம்மளுக்கே தெரியாதுங்கிறப்ப குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்ச விஷயம் அத்தனையுமே நம்ம மைலேஜில் தான் நம்ம வந்து பூர்த்தி செய்ய முடியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா யார் என்ன சொன்னாலும் சரி, வெளியில இருக்கிறவங்க வெளியில இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரியாது. டிசி ஏடிசி முடிச்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னமும் யாரா இருக்கலாம் டவுட் இருக்கும். டவுட்டே இருக்கக்கூடாது. நான் ஆர்டிசி முடிச்சிட்டேங்க. திண்டுக்கல்ல ஒருத்தர் சொன்னாரு, உங்களை வந்து நீங்கள் இந்த அளவுக்கு இருப்பீங்க, இன்னும் என்னமா மூணு தலைமுறைக்கு வாங்குறேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு. இந்த பிஸ்னஸில் நான் எத்தனை வருஷமாக இருக்கிறேன், என்னென்ன நடக்குதுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு வந்து அன்சராக சொல்லி நான் பாட்டு போயிட்டு மேடம் நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டு போய் பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு என்னை பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் என்ன சுச்சுவேஷனில் இருப்பேன்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருப்பீங்கன்னு தெரியும் சொல்லிட்டு நான் பாட்டு போட்டு என்ன இப்படி சொல்றீங்கன்னு போகிறாங்க அந்த மேடம் அப்படின்னாங்க. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க சார், இந்த ஜெயலட்சுமி யாருங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த இடத்துல அந்த வார்த்தையை சொல்லிட்டு வந்ததுனால போச்சு. இதே டிசி ஏடிசி இருந்துச்சுன்னா களைச்சி விட்டுருவாங்களா? இந்த பிஸ்னஸ்ல நம்ம மட்டும் தான் உள்ள பார்த்துருக்கோம். எந்த ரேங்க் வந்தாலும் சரி யாராவது ஒண்ணு ஏதாவது சொல்லதான் செய்வாங்க. அதை நம்ம மைண்ட்ல ஏத்திக்காம நம்மளுக்கு எது சரின்னு படுதோ, நம்ம லீடர் என்ன சொல்றாங்களோ, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், நம்ம என்ன டவுட்டா இருந்தாலும் நம்ம கூட்டி வந்த வாய்ப்பு கொடுத்து அவங்க கிட்ட கேளுங்க. இல்ல அவங்களுக்கு தெரியல அதுக்கு மேல உள்ளவங்ககிட்ட கேளுங்க. கேட்டீங்கன்னா மட்டும்தான் இதை வந்து பூர்த்தி செய்ய முடியும், நம்ம நிலையா நிக்க முடியும். அடுத்தவங்க பேச வெளியில இருக்கவங்க இந்த பிசினஸ் பண்ணாதவங்க கிட்ட கேட்டீங்க அப்படின்னா நம்மளை கலைச்சு விடுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா யார் பேச்சையும் கேட்காங்க, உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. நான் அந்த வேலையை செஞ்சேன், செஞ்சதுனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு டீமை உருவாக்கி நான் இந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கேன். சார் என்ன சொல்லுவாரோ அதை கேட்பேன். விஷத்தை குடிச்சா கூட கொடுத்தா கூட நான் குடிப்பேன், கிணத்துக்குள்ள குதிக்க சொன்னா கூட நான் குதிப்பேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்களை அவங்க நம்மளை எடுத்தவங்க நம்பிக்கை எடுத்திருக்காங்க. அதை நம்ம நம்பினா மட்டும்தான் நம்பினால் கெடுவதில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை நம்ம நம்பணும், நம்ம நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களையும் நம்பணும். அப்படின்னா தான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். நம்ம டீம்ல வந்தவங்களை எல்லாத்தையும் சப்போர்ட் ஃபாலோ சப்போர்ட் பண்ணணும்னு யாரெல்லாம் ஃபாலோ பண்றீங்களோ அவ்வளோ சீக்கிரமா அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். எடுத்தமா கமுத்தமா போனோம்னா கண்டிப்பா முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரமா ரேங்க் வந்துடும், ஒரு சிலருக்கு அவங்க போற எஃபெக்ட் அப்படி, ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக வரும். அதனால வந்து கலங்காதீங்க. இந்த லீடர் ஆஸ்கார் அசோசியேஷன்ல அத்தனை லீடர் இருக்கோம், அதனால கலங்கவே கலங்காதீங்க. நாங்க இருக்கோம், அதனால வந்து பயப்படாதீங்க. இந்த நிறுவனத்தை விட்டுட்டு நம்ம வெளியில போனோம் அப்படின்னா கண்டிப்பா வேற சான்ஸே இல்லை சம்பாதிக்கிறதுக்கு. எல்லாருமே இதுல இருந்து சம்பாதிப்போம் சாதிப்போம்னு சொல்லிட்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த், ஜெய் மயிலத்தன். Thank you very much.